கந்தபுராணம் நிறைவு பகுதி. கந்தனின் கந்தபுராணம் தொடரில் நாம் இதுவரை 30 பகுதிகளை பார்த்தோம். இன்று நிறைவு பகுதியாக 31வது பகுதி நிறைவு பகுதியாக கந்தனின் கந்தபுராணத்தை பார்க்கலாமா? அந்த அஸ்திரம் வீரபாகு உள்ளிட்ட அனைவரையும் மூர்ச்சையடைய செய்யவே ஆரவாரம் செய்த பானுகோபன் அவர்களின் கை கால்களை கட்டி கடலுக்குள் தூக்கி வீசிவிட்டான். யாரு? வீரபாகு உள்ளிட்ட அத்தனை பேரையும் கையை காலை கட்டி மூர்ச்சை அடைந்த உடனே கையை காலை கட்டி தூக்கி கடல்ல வீசிட்டான் இந்த பானுகோபன். இந்த விவரம் முருகனுக்கு தெரிய வரவே அவர் கோபத்துடன் தன் வேலாயுதத்தை கடல் மீது வீசி எறிந்தார். அது கண்டு கடலரசன் நடுங்கினான். அந்த வேல் மோகனாஸ்திரத்தின் பிடிக்கு அகப்பட்டு மூச்சு திணறிக் கொண்டிருந்த எல்லோரையும் விடுவித்தது. அந்த வேல் கடலின் மேல் மட்டத்திற்கு வந்த பூதகணங்களும் வீரபாகு அவனும் முருகனை வாழ்த்தினர். இந்த பூதகணங்களும் மேலே வந்துட்டாங்க கடலுக்கு மேலே. வீரபாகுவும் கடலுக்கு மேலே வந்துட்டாப்புல. இந்த வடிவேல் வேலன் செய்த அந்த வேல் எரிந்தா இல்லையா, அந்த கடல்ல எரிந்த உடனே அது திணறிக்கிட்டு இருந்தாங்க பாருங்க. மோகனாஸ்திரத்தில் பிடிக்க அகப்பட்டு மூச்சு திணறிக் கொண்டு இருந்த எல்லோரையும் அது விடுவித்தது. தன்னை மடக்கி பிடித்த பானுகோபனை அழிப்பேன், தன்னை மடக்கி பிடித்த பானுகோபனை அழிப்பேன் அல்லது தீ குளித்து இறப்பேன் என்று வீரபாகு சபதம் செய்தான். அவனை பிடிப்பேன், இல்லையா நான் தீ குளிச்சு இறந்துடுவேன் அப்படின்ட்டான் வீரபாகு. பானுகோபன் வெற்றி களிப்பில் தன் தந்தையிடம் விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ஒரு தூதுவன் வேகமாக வந்து வீரபாகு மீண்டும் தப்பிவிட்டதை சொன்னான். வீரபாகு மீண்டும் தப்பிவிட்டான், அவன் கடலிலிருந்து வெளியே வந்து விட்டான், பூதகணங்களும் வெளியே வந்துவிட்டது என்று அந்த தூதுவன் அந்த சூரபத்மனிடம் சொன்னான். பானுகோபன் அருகில் இருந்தான். அப்போது சூரனின் மகன் இரண்யன் அங்கு வந்தான். தந்தைக்கு நல்ல புத்தி சொன்னான். சிவனால் தான் நாம் இவ்வளவு பாக்கியம் அடைந்தோம். அந்த சிவமைந்தனையே அழிக்க துடிப்பது எவ்வகையிலும் நியாயமல்ல. சிவனால் தான் நாம் இவ்வளவு பாக்கியத்தையும் அடைந்தோம். அந்த சிவமைந்தனையே நீங்கள் அழிக்க நினைப்பது எந்த வகையிலும் நியாயமல்ல. மேலும் அவனை அழிக்கவும் உங்களால் முடியாது. இந்த முயற்சியில் நம் அசுர குலம் அழிந்தே விடும் என எச்சரித்தான் இரண்யன். பத்மாசுரனோ பெற்ற மகன் மீதே எரிச்சல் பட்டான். இப்படியெல்லாம் பேசினால் அவனை விழுங்கி விடுவதாக சொன்னான். யாரு? இரண்யனையே விழுங்கி விடுவேன், இப்பெல்லாம் பேச ஒன்று முழுங்கி விடுவேன், போடா வெளியே அப்படின்ட்டான். இரண்யன் வேறு வழியின்றி வீரபாகுவை எதிர்க்க சென்றான். சரி, அப்பா நம்மளை விழுங்கிடுறேன்னு சொல்றாரு, நம்மளும் போய் வீரபாகுகிட்ட சண்டை போட்டு மாழ்வோம், மாண்டு விடுவோம் என எதிர்த்து போரிட ஆவேசமாக போரிட்டான். ஆனால் தாக்கு பிடிக்க முடியாமல் கடலுக்கு அடியில் மீன் வடிவில் ஒளிந்து கொண்டான் அந்த இரண்யன். அடுத்து சூரனின் இன்னொரு மகனும் பத்ரகாளியின் பக்தனுமான அக்னிமுகன் போருக்கு கிளம்பினான். அவனுக்கே வெற்றி கிடைக்கும் என அருள் பாலித்தாள் காளி. காளியே சொன்ன பிறகு மாற்றாக என்ன நடந்துவிடும்? பராசக்தியின் அம்சம் அல்லவா அவள்? ஆனால் காளியின் வாக்கு இந்த இடத்தில் பொய்த்து போனது. வீரபாகு அக்னிமுகனை பந்தாடி விட்டான். தன் பக்தனை காப்பாற்ற காளியே சிங்க வாகனத்தில் வந்து வானில் நின்றபடி சூலத்துடன் வீரபாகுவை தாக்கினாள். தன்னோட பக்தனை காப்பாற்றுறதுக்காக சிங்க வாகனத்துல வானத்துல வந்து வீரபாகுவை சூலத்துடன் வீரபாகுவை தாக்கினாள் அந்த காளி. தேவியே தன்னை எதிர்த்த நேரத்திலும் கூட வீரபாகு தயங்காமல் அந்த பத்ரகாளியுடன் போரிட்டாள். பெண் என்பதால் அவளை கொல்லாமல் விண்ணில் பறந்து அவளது மார்பில் அடித்து கீழே தள்ளினான். காளி தேவி தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு சிங்க வாகனத்தில் ஏறி தன் இருப்பிடத்திற்கு போய்விட்டாள் காளி. இதன் மூலம் காளி தோற்றதாக ஆகிவிடாது. இதனால் காளி தோற்றல, அநியாயம் செய்வோர் நன்றாக இருக்கிறார்கள், நல்லவர்களைத்தான் தெய்வம் மேலும் மேலும் கஷ்டப்படுத்துகிறது என்ற குற்றச்சாட்டு நம்மிடத்தில் அதிகமாகவே உண்டு. அந்த மாதிரி அநியாயம் செய்கிறவன் தான் வாழறான், நியாயமாக இருக்கிறவன் போயிடுறானே அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லுவோம். அது நம்மிடத்தில் அதிகமாக உண்டு. தன்னை தவறு செய்தால், அதாவது தான் தவறு செய்தாலும் தன்னை வணங்கிய புண்ணியத்திற்காக காளி அவனுக்கு உதவினாள். அந்த காலம் முடிந்ததும் பின்வாங்கி விட்டாள். எவ்வளவு காலம்தான் உனக்கு நான் உதவி பண்ணுவேன், உன்னோட காலம் முடிந்து விட்டது அப்படின்னு ஒதுங்கிட்டான். கெட்டவர்களுக்கு தெய்வம் துணை போவதில்லை என்பதையே இது காட்டுகிறது. காளி பின்வாங்கினாலும் அது கண்டு கலங்காத அக்னிமுகன் வீரபாகுவுடன் கடுமையாக மோதினான். முடிவில் அவனும் விண்ணுலகை அடைந்தான். காளி பின்வாங்கினாலும் அது கண்டு கலங்காத அக்னிமுகன் என்ன பண்ணான்? வீரபாகுவுடன் போய் போரிட்டான். அவனும் விண்ணுலகை அடைந்தான், இறந்துட்டான். தன் பிள்ளைகளெல்லாம் பறிகொடுத்த பிறகு தம்பி சிங்கமுகனை போருக்கு அனுப்பினான் சூரபத்மன். அடுத்து கடைசி ஆயுதம் சிங்கமுகன். அந்த சிங்கமுகனை அனுப்பினான் சூரபத்மன். சிங்கமுகன் கொடூரமானவன். கந்தபுராண யுத்த காண்டத்தில் சிங்கமுகன் முருகனுடன் மோதிய காட்சியை படிப்பவர்களுக்கும் சரி கேட்பவர்களுக்கும் சரி சொர்க்கம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாரு? சிங்கமுகன் முருகனுடன் மோதிய காட்சியை படிப்பவர்களுக்கும் அதை கேட்பவர்களுக்கும் சொர்க்கம் உண்டு என்று கந்தபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சிங்கமுகன் 1000 சிங்கத்தலைகளை உடையவன். 1 2 இல்ல, 1000 சிங்கத்தலைகள் உடையவன். அவனுடைய மார்பை தகர்க்கவே முடியாத அளவு பல மைல் நீளமுள்ளதாக இருக்குமாம். முருகப்பெருமான் நேரில் களத்துக்கு வந்துவிட்டார். இருவருக்கும் கடும் போர் நடந்தது. யாருக்கு? சிங்கமுகனுக்கும் முருகப்பெருமானுக்கும் கடும் போர் நடந்தது. இருவருக்கும் கடும் போர் நடந்து கொண்டிருந்தது. அவனது தலைகளை வெட்ட வெட்ட புதிது புதிதாக முளைத்தது. ஒரு ஒரு தலையா வெட்டுகிறார். 1000 தலை இல்லையா? 1000 தலையா ஒன்று ஒன்னா வெட்டிட்டே இருந்தா புதிது புதிதா முளைத்து கொண்டே இருந்தது. சிவனிடம் வரம் வாங்கும் போது இவன் தன் தலைகளை வெட்டி யாகத்தில் போட்டவன் இவன். அதன் காரணமாக எத்தனை முறை வெட்டப்பட்டாலும் மீண்டும் மீண்டும் முளைக்கும் வரம் பெற்றவன் இந்த சிங்கமுகன். ஆனால் தன் சக்தியின் முன்னால் இந்த வரம் எடுபடாது என நிபந்தனை விதித்திருந்ததால் சிங்கமுகன் தன் தலைகளை இழக்க வேண்டியதாயிற்று. சிவனோட சக்தி தானே முருகன். சிவனோட சக்திக்கு முன்னாடி இந்த வரம் எடுபடாது. மற்ற யார்கிட்ட வேணாலும் வேலையை காட்டலாம், தலையை வெட்டினா வந்துடும். ஆனால் சிவனோட அருள் பெற்றவர் யார்? முருகப்பெருமான். அவரோட வரம் எடுபடாது. அவரோட சக்தி, சிவனோட சக்தி தானே முருகன். அந்த சக்திக்கு முன்னாடி இந்த வரம், அவர் அளித்த வரம் எடுபடாது. முருகப்பெருமான் புதிது புதிதாக முளைத்த தலைகளை பார்த்து இனி முளைக்காதே என அதட்டினார். அதற்கு பயந்து அந்த தலைகள் மீண்டும் முளைக்கவில்லை. இப்படியாக 999 தலைகளை வெட்டி சாய்த்த பிறகு ஒரே ஒரு தலையுடன் போரிட்டான் சிங்கமுகன். தன் வேலாயுதத்தால் அந்த தலையை சீவி விட்டார் சிங்காரவேலன். சிங்கமுகனின் சரித்திரம் முடிந்தது. சிங்கமுகனின் மனைவியர்கள் எல்லாம் ஓடி வந்து தீயில் மூழ்கி இறந்து விட்டனர். இறுதியாக சூரபத்மன் முருகனுடன் போருக்கு வந்தான். 4 நாட்கள் உலகமே நடுங்கும்படியான யுத்தம் அவர்களுக்குள் நடந்தது. அப்போது கருணை கடவுளான கந்தன் விஸ்வரூபம் எடுத்தார். அவரது காலடியில் இந்த உலகம் கிடந்தது. எல்லாமே தனக்குள் அடக்கம் என்பதை அவர் அவனுக்கும் அந்த உலகத்துக்கும் காட்டினார். அந்த காட்சியால் சூரன் ஞானம் பெற்றான். அவனது துர்க்குணங்கள் மறைந்தன. கந்தனை கண்கொட்டாமல் பார்த்து வணங்கினான். பின்னர் கந்தன் தன் உருவை சுருக்கவே தான் பார்த்த காட்சி அவனுக்கு மறந்து மீண்டும் துர்க்குணம் தலைக்கு தூக்கியது. மீண்டும் போரிட்டான். கந்தன் வேலை எரியவே அவன் மாமரமாக மாறி நின்றான். யாரு? சூரபத்மன். அத விஸ்வரூபத்தை பார்த்து மனமுருகி நின்றான். திருப்ப அவர் சின்ன உருவாக மாறின உடனே அந்த அசுர குணம் மாறுமா? திருப்பும் நம்ம முருகனை எதிர்த்து நின்றான். எதிர்த்து நின்றவன் கந்தன் என்ன பண்ணாரு? வேல் எறிந்தார். அந்த வேலை எரியவே அவன் என்ன பண்ணா, திடீர் மாமரமாக மாறி நின்றான். அந்த வேல் அந்த மாமரத்தை இரண்டாக கிழித்தது. அப்போது சூரன் ஒரு பகுதி மயிலாகவும் ஒரு பகுதி சேவலாகவும் மாறினான். மயிலை அடக்கி அதன் மீது உலகெல்லாம் வலம் வந்தார் முருகன். சேவலை தன் கொடியில் இடம்பெறச் செய்துவிட்டார். தன் கணவரின் ஆயுள் முடிந்தது என்பதை தெரிந்து கொண்ட சூரபத்மனின் பட்டத்தரசி பத்மகோமலாவும் மற்ற 3000 மனைவியரும் இறந்து போனார்கள். சூரபத்மன் முழு ஞானம் பெற்று முருகனுக்கே காலமெல்லாம் சேவகம் செய்தான்.
சூரபத்மன் முழு ஞானம் பெற்று முருகனுக்கே காலமெல்லாம் சேவகம் செய்தான். பகைவனுக்கும் அருளிய அந்த வண்ண வடிவேலனுக்கு வெற்றி பரிசாக இந்திரன் தன் வளர்ப்பு மகளான தெய்வானையை திருமணம் செய்து கொடுத்தான். திருப்பரங்குன்றத்தில் நடந்த இந்த இனிய நிகழ்ச்சியை தேவர்கள் கண்டு மகிழ்ந்தனர். கஷ்டங்கள் வரும்போது அழைத்தால் நம்மை தேடி வருவான் வடிவேலன். உறவுகளே, இன்றுடன் கந்தபுராணம் நிறைவு பெற்றது. உங்கள் தணிகானந்தமாகிய அடியேன் எழுதிய கந்தபுராணத்தை படித்தும் கேட்டும் ரசித்தும் உள்ள அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மற்றுமொரு ஆன்மீக தொடரில் சந்திக்கலாம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. திருத்தணி முருகா வழித்துணை வருவாய். பக்தியுடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.